அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to life of Nandhu. இன்றைக்கி நம்ம avarampoo idli podi இல்லைன்னா சாதப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த avarampoo பார்த்திங்கன்னா bp இருக்கவங்களுக்கு, சுகர் இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து சுகர் பிபிலாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கூட நம்ம வந்து தடுக்கிறதுக்காக கூட இதை முன்னாடியே வந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த பொடி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இட்லி பொடி மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து சாத பொடியாகவும் சாப்பிட்டுக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த avarampoo idli podi செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் பார்த்திங்கன்னா ஈக்குவல் அமௌண்ட்டு. அதாவது இப்போ கடலைப்பருப்பு 100 கிராம் எடுத்திங்க அப்படின்னா உளுந்து வந்து 100 கிராம் எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா வந்து வறுக்கணும். இந்த மாதிரி பற்றி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வந்து வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறமா வந்து இது ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் கூட எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. உளுந்தை வந்து நல்லா வாசம் வர அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரி பொடியெல்லாம் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புது பொருளாக இருக்கணும். பழைய பொருள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம உளுந்தையை வந்து வறுத்துட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு ரெண்டையுமே வந்து சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகு சீரகம் நல்லா வறுப்பட்டதும் அதையும் வந்து நம்ம அந்த பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து முருங்கைக்கீரை சாதப்பொடி வந்து போட்டிருக்கோம். அதே மெத்தட்லேயே வந்து நம்ம இதை வந்து செஞ்சு சாப்பிடலாம். அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன்லேயும் என் கார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு வர மிளகா வந்து சேர்த்துருக்கேன். வர மிளகா வந்து நீங்கள் ஒரு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் விட்டு கூட வறுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வானலில், வெறும் வானலில் போட்டு கூட வறுத்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே வந்து கல்லுப்பு வந்து நம்ம வந்து வறுத்துட்டு தான் இந்த மாதிரி பொடியில் சேர்ப்போம். இன்றைக்கி வந்து இந்த பவுடர் கேட்டவங்க வந்து உப்பு சேர்க்க வேணாம்னு சொல்லியிருந்தனால நம்ம வந்து கல்லுப்பு வந்து வறுக்கலை. நீங்கள் ஒரு உப்பு சேர்க்குறீங்க அப்படின்னா கல்லுப்பு வந்து வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட காஞ்ச கருவேப்பிலை இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கூட நல்லா வந்து மொறு மொறுன்னு வர அளவுக்கு வந்து வறுத்துக்கணும். இல்லை அப்படின்னா கருவேப்பிலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருவி ஒரு வேஷ்டியில் காய போட்டிங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து புளி எடுத்திருக்கேன். புளியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அதில் இருக்க ஈரம் போகிற அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். புளி சேர்க்குறனால பார்த்திங்கன்னா பொடி வந்து கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் புளி சேர்க்குறது. புளி பார்த்திங்கன்னா நல்லா வந்து அதில் இருக்க ஈரப்பசையெல்லாம் போயிட்டு நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இதையும் வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா avarampoo வந்து நம்ம சேர்க்க போகிறோம். avarampoo வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா சுத்தம் பண்ணி இதோட மஞ்சள் தன்மை மாறாமல் நம்ம காய போடணும். நிழலில் தான் காய போடணும், வெயிலில் போடாதீங்க. நிழல்லையே காய போடும்போது பார்த்திங்கன்னா இதோட மஞ்சள் நிறம் மாறாமல் இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுனா தான் நமக்கு அதோட மருத்துவ குணம் எல்லாமே வந்து அப்படியே கிடைக்கும். உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அதில் நிறைய குச்சி அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இப்போ ஆவாரம் பூயும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்தாச்சு. இந்த ஆவாரம் பூ சீசனில் கிடைக்கும் போது பறித்து காய வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் இந்த ஆவாரம் பூ யூஸ் பண்ணிக்கலாம். ஆவாரை பூத்திருக்க சாவோரை கண்டதுண்டுன்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான மருந்து. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின் கேரில், ஹேர் கேரில், அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி மருந்தாகவும் எடுத்துக்கலாம். இதை வந்து டீ மாதிரி ஆவாரம் பூ டீ இல்லைன்னா ஆவாரம் பூ சூப் இந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஆவாரம் பூ வச்சு எப்படி வந்து சூப் செய்கிறதுன்னு சொல்லி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். சுகரை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து இந்த ஆவாரம் பூ வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து ரெகுலராகவே வந்து சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து கஷாயம் வச்சு கூட குடிச்சிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி தூள் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வறுக்கும் போது பார்த்திங்கன்னா இதில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா வந்து ஒரு மாதிரி பலூன் மாதிரி நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி வந்தோடனே இதையும் வந்து நம்ம அது கூடவே வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பூண்டு இருந்துச்சுன்னா கூட நல்லா வந்து நச்சுட்டு வெயிலில் ஒரு 2-3 நாள் காய வச்சுட்டு கூட நீங்கள் இந்த பொடியில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லா பொருளையுமே வந்து வறுத்துட்டோம். இதை வந்து நல்லா வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கு அப்புறமா வந்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு நல்லா வந்து இந்த பவுடர் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்கள். இதை வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் வந்து ஏற்கனவே முருங்கைக்கீரை வச்சு ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதே மெத்தட்லேயே இந்த பொடியை வந்து நீங்கள் சாதத்துக்கு செய்யலாம். இல்லைனா இட்லிக்கு வந்து இட்லி பொடியாகவும் இல்லைனா தோசை மேலே கூட தூவி சாப்பிட்டுக்கலாம். இந்த ஆவாரம் பூ இட்லி பொடி ஆர் சாத பொடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ராடக்ட் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.